வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னோட முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நிறைய முயற்சிகள் எடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. தொழில் ரீதியாக வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வந்து படிப்படியாக கண்டிப்பாக குறையும். இந்த மாதம் வந்து அவ்வளோவா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப படிப்படியாக குறைஞ்சிருக்கும். படிப்படியாக கண்டிப்பாக குறையும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து 10ஆம் வீட்டு அதிபதியாக 7க்கும் 10க்கும் அதிபதியான புதன் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, தொழிலுக்கு வந்து யாரும் வந்து புதுசாக முயற்சி பண்ணுறீங்க, இப்போ தான் வந்து பள்ளி கல்லூரி படிப்பை முடிச்சிருக்கேன், நான் வந்து புதுசாக தொழிலுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டம் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டம் வந்து திருமண பேச்சுவார்த்தைகள் எடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் வந்து திருமணம் வந்து தாமதப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதம் தான் வந்து ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்த கேது வந்து இப்போ ராசிக்கு ஜென்ம ராசிக்கு வராரு. 7ஆம் இடத்துல வந்து 8ஆம் இடத்துல இருந்த ராகு வந்து 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வந்து அதாவது நிறையா பெருந்துன்பங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். ஆனால் உடல் ரீதியாகவும் சரி, மனம் ரீதியாகவும் சரி, நீங்கள் வந்து நிறையா குழப்பத்தில் இருப்பீங்க. மன ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க. உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மனம் ரீதியாக பார்த்தீங்கன்னா வந்து பேசாமல் சன்னியாசியாக போயிடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு தோணும். எங்கிட்டாச்சும் போயிடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் வரும் உங்களுக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக வந்து நீங்கள் வந்து இந்த மார்ச் முதல் வாரம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா புதன் வந்து அப்போ தான் மக்கரமாகிறாரு. மக்கரமாகி சூரியனோடு சேர்ந்து அஸ்தமரனால ஒரு வார காலம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜென்ம ராசியில் வந்து இப்பயும் சுக்கிரன் தொடர்ச்சியாக இருக்கார். சுக்கிரன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மகிழ்ச்சியான மாதமாக இருந்திருக்கும் இந்த மாதம். அதாவது மாசி மாதம்ல கடந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான மாதமாக இருந்திருக்கும் பாதிக்கு மேலே. அதே மாதிரி இந்த மாசி மாதத்தோட முற்பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியாக தான் இருக்கும். பிற்பகுதியும் பார்த்தா முற்பகுதியோட உங்களுக்கு இன்னும் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் நல்லா சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதே மாதிரி வந்து நீங்கள் யாருக்கும் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா வந்து கடன் வந்து இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வசூலாகும். அதே மாதிரி உங்களுக்கு செலவுகள் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் வந்து நீங்கள் வந்து செலவுகள் வந்து இல்லை, செலவுகள் போக உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு சிறு சேமிப்பு சேமித்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது இது வரைக்கும் வந்து உங்களுக்கு அதாவது வரவும் செலவும் ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பண வருமானம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா செலவுகள் வந்து கொஞ்சம் குறையும். அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது தூரமான பயணங்களுக்கு மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கும். சிறுதூர பயணங்கள். சிறுதூர பயணங்களுமே எப்படின்னா வந்து நீங்கள் வந்து இப்போ சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் ஹரித்வார் அந்த மாதிரி வந்து ஒரு லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் அப்படி மேற்கொள்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃபாரின்லேருந்து வந்து நான் ஜாப் ட்ரை பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்புக்கும் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த காலகட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக முயற்சி எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 5ஆம் இடத்துல வந்து இப்போ வந்து செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருக்கிறாரு. 5ல் செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5ஆம் இடம் நல்லா இருக்கனால உங்களோட புத்திஸ்தானம் நல்லா இருக்கும். உங்களோட புத்திசாலி திறமை வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு சந்தோஷப்படுவீங்க. அது என்ன சிற்றின்ப ஆசைகள் வந்து இந்த காலகட்டம்ல உங்களுக்கு நான் கண்டிப்பாக நிறைவேறும். பொழுதுபோக்குகளுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் செலவழிப்பீங்க. அடுத்து பார்த்தோம்னா குழந்தைகள் வழியில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த காலகட்டம்ல செலவுகள் இருக்கும். அதே மாதிரி 5ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் எங்கேயும் வாகனத்தில் போகும்போதும் சரி, ஏன்னா ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் வந்து இப்போ வந்து ஜென்ம ராசியில் சனியும் கேதுவும் இருக்காங்க. இப்போ 5ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் இருக்கனால வந்து நீங்கள் வந்து வாகனத்தில் செல்லும்போதும் சரி, வெளியில் வந்து செல்லும்போது கொஞ்சம் கவனம் தேவை. உடல் ரீதியாக வந்து சிறு விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு விபத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ரத்த காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் எந்த ஒரு செயலையும் செய்யும்போது வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ராசியை பற்றின உங்களுக்கு எதுவும் தகவல்கள் எதுவும் கருத்துக்கள் தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.